Hello viewers, Baakiyalakshmi new promo. Gopi அவங்களுடைய அம்மா கூட இருந்து அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்காங்க. கோபி, என் கூட இருந்ததை விட நீங்கள் உங்களுடைய அம்மா கூட ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களா? ஆமாம் ராதிகா, என்னன்னு தெரியல, அம்மா கூட இருந்தால் நான் அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கேன்றாங்க. அவங்க கூட இருந்தால் எல்லா கஷ்டங்களுமே பறந்து போயிடுதுன்றாங்க. என்ன என் அம்மா சின்ன குழந்தை மாதிரி பார்த்துக்கிறாங்க. கோபி, இது உங்களுக்கே கொஞ்சம் கூட ஓவராக தெரியலையே கோபின்றாங்க. என்ன ராதிகா எப்படி பேசிட்டு இருக்க பின்ன எல்லாருக்கும் தான் குழந்தைங்க மேலே பாசம் இருக்குது, ஆனால் உங்களுடைய அம்மா என்னவோ உங்கள் மேலே ஓவராக தான் பாசத்தை காமிக்கிறாங்க கோபி. என்ன இருந்தாலும் இந்த அளவுக்கெல்லாம் ஓவராக இருக்கக்கூடாதுன்றாங்க. ஏதோ என்னை பார்த்தா அவங்க பேச வேண்டியது, நான் அப்படி என்ன தான் உங்களுடைய அம்மாவை பண்ணிட்டேன் கோபி, என் வேலை உண்டு, நான் தனியாக என் பாட்டுக்கு தானே இருக்கேன். ஆனால் நான் ஏதோ உங்களை டார்ச்சர் பண்ணுற மாதிரி இல்லை, உங்களுடைய அம்மா என்னை இப்படி பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாரு ராதிகா, அதெல்லாம் பெரிய விஷயமா யோசிக்காதுன்றாங்க. கோபி, உங்களுக்கு என்ன கோபி சொல்லுவீங்க, ஆனால் இங்கேருந்து கஷ்டப்படுறது நான் தானே அப்படின்ட்டு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை ராதிகா? அதுதான் ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம் விடுன்னு சொல்கிறேன் இல்லை கோபி, என்னுடைய கஷ்டம் எனக்கு தெரியும் கோபி, அது என்னுடைய இடத்துல இருந்து பார்த்தா அது உங்களுக்கு தெரியும்ட்டு ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இங்கே இருக்கும்போது ரொம்ப கீப்பப்பில் இருக்க, நான் பழைய ராதிகாவை மாதிரி இங்கே இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.